Hi friends, welcome to cooking recipe Tamil.
இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லாத்துக்குமே வாழைக்காய் பஜ்ஜினா ரொம்பவே பிடிச்சிருக்கும். எப்பயுமே நம்ம வந்து கடையிலே வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. food கலர்லாம் ஆட் பண்ணாமல்.
பஜ்ஜி சிலருக்கு ஜீரணமாக கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் வந்து பண்ணுறது அப்படின்ற டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னெல்லாம் சொல்லியிருக்கோன்றது உங்களுக்கும் தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1.5 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து அதே கப்பில் 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஓமம் எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வந்து வாய்வு இருக்கும். அதே போல் வந்து வாழைக்காய் பஜ்ஜி வந்து சாப்பிட்டா சிலருக்கு வந்து நெஞ்சை கரிச்சிட்டே இருக்கும், நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஓமம் கொஞ்சம் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாகவே ஜீரணமாயிரும். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. கடலை மாவும் சரி அரிசி மாவும் ரெண்டுமே பிராண்டடாக வாங்கிக்கோங்க. நல்லா நயமான கடலை மாவு அரிசி மாவு வாங்கிக்கிட்டிங்கன்னா பஜ்ஜி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. விஸ்க் இருந்ததுன்னா விஸ்கில் நீங்கள் கலந்துக்கோங்க, கட்டிகளே இல்லாமல். விஸ்க் இல்லைன்னா ஸ்பூனில் கூட கலந்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் வந்து உங்களால் கலக்க முடியலை அப்படின்னா தப்பே கிடையாதுங்க. கையில் வந்து நல்லா கலந்து எடுத்து கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. பஜ்ஜி வந்து சாஃப்டாக இருக்கணும்னா கட்டிகள் இல்லாமல் கலக்கணும். 1/4 கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த ஃப்ளேவரும் இல்லாத ஆயில் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அப்போ சோடா இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பஜ்ஜி வந்து சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவோட பக்குவம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் தோசை மாவுக்கெலாம் எப்படி இருக்கும், கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி இருக்கணும்.
வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு வந்து நான் 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். 4 வாழைக்காய் வந்து ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னமும் இல்லாமல் மீடியம் சைஸ் வாழைக்காய். இப்போ மேலே இருக்க காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கீழே இருக்க பகுதியையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க காம்பை கட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி கீழே இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கார்னரை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே இருக்க தோல் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. பாருங்கள், லைட்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இழுத்தாவே தோல் வந்துடும். ரொம்ப ஃபுல்லாக கட் பண்ணணும்னு கிடையாது. மேலே இருக்க அந்த பச்சை கலரில் இருக்குல்ல, அந்த தோலை மட்டும் கட் பண்ணால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சீக்கும் போது தோலோடு வரும். அப்போ எல்லாமே கட் ஆயிரும் வாழைக்காய் ஃபுல்லாக. அதனால் தோலை வந்து ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வந்து வாழைக்காய் சீவுறதெல்லாம் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. எப்படி நான் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். கையை வந்து ஃபுல்லாமே மேலே தான் வச்சுருக்கணும். நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி சீவுனாவே போதும், ஈஸியாக அது பாட்டில் வந்துடும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அவ்வளோதான். இந்த திக்னஸில் வந்து சீவி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் நீங்கள் எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே சீவி எடுத்து வச்சுக்கோங்க. சீவிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் காய வச்சா போதும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மாவு சேர்த்து பாருங்கள். மாவு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பஜ்ஜிகள்லாம் சேர்த்துக்கிடலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் நீங்கள் வந்து வச்சுருந்தாலும் அதை வந்து சின்ன பவுலுக்கு மாற்றிக்கோங்க. கையில் எடுத்து வச்சுட்டு சர சரன்னு நீங்கள் போட்டுடலாம். பெரிய பவுலில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கீழே வச்சு நம்ம போடும்போது கண்டிப்பாக வந்து அங்கங்கே சிந்தும். அதனால் கையில் வச்சுட்டு நீங்கள் போடும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சர சரன்னு போட்டுடலாம். எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா சூடாக இருக்குது. நம்ம போட்டோடனே புஸ்ஸுன்னு வந்துடும். எண்ணெய் வந்து சூடு இல்லாமல் இருந்துச்சுன்னா பஜ்ஜி வந்து அப்படியே எண்ணெயெல்லாம் உரிய ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். எண்ணெய் வந்து நல்லா கூடவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நிறையா சேர்க்கும்போது தான் நல்லா ஈவனாக பொரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுத்துக்கலாம். நம்ம சொன்ன டிப்படி பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட எண்ணெய் உரியாமல் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கூட ஒரு வடிகட்டுறதுல சேர்த்துட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அவ்வளோதான். இது கூட வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சட்னி வச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.